வணக்கம். இரண்டு நாள் சுற்றுப்பயணம். edapadi palanisamy கோட்டைக்குள் கால் வைக்கும் முதலமைச்சர் stalin.
அதிரும்
அதிரும் சேலம் மாவட்டம். அதிர்ச்சியில் edapadi palanisamy. இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
தற்போது
ஒரு பக்கம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சி பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளார். அதே சமயம் மற்றொரு பக்கம் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு வருகிறார்.
அதே அதன்படி
அதன்படி தற்போது edapadi palanisamy அவர்களது சொந்த மாவட்டமான சேலம் மாவட்டத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக இன்றைய தினம் சென்றுள்ளார்.
அதாவது
அதாவது எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களது சொந்த மாவட்டமான சேலம் மாவட்டத்தில் மிகவும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்கிறார்.
தேர்தல்
நெருங்கும் நேரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களது சொந்த மாவட்டத்திற்கே விசிட் அடித்து பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று காலை பத்து மணிக்கு சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டு பதினோரு மணிக்கு கோவை விமான நிலையம் வந்தார்.
அங்கிருந்து
அங்கிருந்து சாலை வழியாக ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சென்ற stalin அவர்கள் அங்கு நடைபெற்ற வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை தொடங்கி வைத்து ஐம்பதாயிரம் விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து இன்று மாலை சேலம் வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சேலம் மாவட்ட திமுக நிர்வாகிகளுடன் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட உள்ளார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் தொலைவுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரோடு ஷோ நடத்துகிறார்.
இந்த நிகழ்ச்சி
நிகழ்ச்சியை முடித்துவிட்டு இன்று இரவு மேட்டூர் செல்லும் stalin அவர்கள் மேட்டூர் அரசு விருந்தினர் மாளிகையில் இன்று இரவு தங்கி ஓய்வெடுக்கிறார்.
பின்னர்
நாளை காலை ஒன்பது மணிக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேட்டூர் அணையை விவசாய பாசனத்திற்காக திறந்து வைக்கிறார்.
அதைத் தொடர்ந்து
தொடர்ந்து சேலம் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிகழ்ச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு லட்சம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார்.
ஒரு லட்சம்
பின்னர் முடிவுற்ற பணிகளையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைத்து புதிய பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார்.
இரண்டாயிரத்தி
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சேலம் மாவட்டத்தை மிகவும் உன்னிப்பாக கவனித்து வருகிறார்.
காரணம்
காரணம், கடந்த முறை சேலம் மாவட்டத்தில் மொத்தமுள்ள பதினோரு தொகுதிகளில் திமுக ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றது.
இது
திமுகவிற்கு மிகப்பெரிய அளவில் பின்னடைவை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக இம்முறை சேலம் மாவட்டத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்.
அதன்படிதான்
இப்படிதான் சேலம் மாவட்டத்தில் உள்ள திமுக மாவட்ட செயலாளர்கள் அனைவரையும் அதிகார மையத்தில் அமர வைத்துள்ளார் முதலமைச்சர் stalin.
அதாவது
அதாவது சேலம் மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர்களான ராஜேந்திரன் அவர்கள் தற்போது அமைச்சராக உள்ளார்.
அதேபோல்
அதேபோல் டி எம் செல்வகணபதி அவர்கள் எம்பியாகவும் தற்போது எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்கள் மாநிலங்களவை எம்பியாகவும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்.
இதனால்
இதனால் சேலம் மாவட்டத்தில் உள்ள திமுக மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் அதிகார மையத்தில் இருப்பதால் இம்முறை சேலம் தொகுதி edapadi palanisamy அவர்களுக்கு மிகவும் டஃப்பாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
நிலையில்தான் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சேலம் மாவட்டம் வருகை புரிந்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களுக்கு நெருக்கடி தரும் வகையில் சேலம் மாவட்டத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.